ஒரு ஈ எப்படி மனிதனுடைய கொல்லும் நோக்கத்திலிருந்து தப்பிக்கிறது? இது ஒரு விந்தையான விஷயம். இதை குறித்து விரிவாக என்னுடைய சேனலில் நான் வீடியோ வெளியிட்டிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். காரணம், ஈ என்பதே ஒரு சிறிய வடிவம். அந்த ஈயிலும் அதனுடைய தலை அதை விட சிறிய வடிவம். அந்த தலையிலும் அதனுடைய மூளை என்பது மிக மிக நுண்ணிய ஒரு ஊசி முனை அளவு தான், ஊசி முனை தொடும் அளவுக்கு தான் இருக்கும். அதற்குள் கோடிக்கணக்கான செல்கள், தகவல் பரிமாற்றங்கள், அந்த உயிருக்கு ஆபத்து என்ற சமிச்சைகளை கொடுக்கக்கூடிய நுண்ணிய தொடர்புகள் என்று மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு உலகத்தை வைத்திருக்கிறது ஈ தலையில். அதனால தான் நீங்கள் ஈ அவ்வளோ எளிதாக பிடிக்கவும் முடியாது, அடிக்கவும் முடியாது. அப்படி போனீங்கன்னா அது என்ன வரும்? தப்பிச்சு ஓடும். நீங்கள் அவ்வளோ எளிதாக ஈயெல்லாம் பிடிக்க முடியாது. காரணம், நீங்கள் கைகளை அசைத்து அல்லது ஒரு பேப்பரை சுருட்டி வீசும்போதே அதற்கு முன்பே செய்தி போய் சேருகிறது.